அஸ்ஸலாமு அலைக்கும் டியர்ஸ். இன்றைக்கி மாமியார் வீட்டு ஸ்பெஷல் பீக்கங்காய் பருப்பு கூட்டு. இதில் இன்றைக்கி என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி, பீக்கங்காயை இப்படி தோல் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. பருப்பை வேக வச்சு வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம வெங்காயம் வந்துட்டு நல்லா பொன்னிறமாக செவக்க நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். அப்படின்னா எண்ணெயிலே வதக்க போகிறோம். வதக்குனா தான் பொறுமையாக நின்று நல்லா கிளறி கிளறி வதக்குனா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு வெங்காயமாக செவந்துருச்சான்னு எங்கள் மாமியார் பார்த்து பார்த்து வதக்குறாங்க. செவந்துருச்சு போல். இப்போ வந்துட்டு நல்லா காஷ்மீரி மிளகாய்த்தூள் நல்ல கலருக்காக அந்த மிளகாய்த்தூள் போட்டு எண்ணெயில் என்ன பண்ணணுன்னா, மறுபடியும் நல்லா இப்படி கிளறி விட்டோம் அப்படின்னாலே இந்த கிளறதுலேயே வந்துட்டு அந்த பச்சை வாசம்லாம் போயிடுது போல். அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, அந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த அளவுக்கு தான் உப்பு போடுறாங்க. நல்லா போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா பிளண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகு ஜீரகத்தூள் அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. அதையும் போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு, அடுத்தது கொஞ்சம் மஞ்சத்தூள் அதையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடணும். எல்லாம் இந்த எண்ணெயில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு, இந்த கட் பண்ணி வச்சுருந்த பீக்கங்காயை தூக்கி எல்லாத்தையும் கொட்டி, இந்த மறுபடியும் வந்துட்டு அந்த எண்ணெயும் வெங்காயமும் மசாலாவும் பிளண்ட் ஆகிற மாதிரி இந்த பீக்கங்காயை பெரட்டு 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 பெரட்டுன்னு பெரட்டி விட்டுறணும். அப்போ தான் எல்லா பீக்கங்காய்க்குமே இந்த இது மசாலா வந்துட்டு போய் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இப்படி நல்லா வதக்கி எடுத்துடணும். கீழே ஒன்று ஓடி போயிட்டான் போல், விடுவேனா உன்னை, புடி அவனை அப்படின்னு சொல்லி பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார் அப்படின்ற மாதிரி அவனையும் விட்டு வைக்கல, அவனையும் தூக்கி உள்ளே போட்டுட்டாங்க. நீயும் இது கூட போய் வெந்துரு அப்படின்ட்டாங்க போல். வேக வச்சாச்சு. இதுக்கப்புறம் பாருங்கள், வெந்து நல்லா சுருண்டு, தண்ணியே ஊற்றலை, பட் ஆனால் நல்லா சுருண்டு ஒரு 90% அளவுக்கு வெந்திருக்கு. தொட்டு பார்த்துருக்காங்க, கொஞ்சம் மசிஞ்சிருக்கு போல். இப்போ என்ன பண்ணணுன்னா, அந்த வேக வச்சுருந்த சிறு பருப்பு இருக்குல்ல, அதை வந்துட்டு இதில் கொட்டி நல்லா கிளறி விட்டுறணும். கிளறி விட்டுட்டு ஆக்சுவலி இந்த பீக்கங்காய் வேகிற டைமில் நம்ம இந்த இறால் இருக்குல்ல, அதுவும் கூட போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அதோட அரோமா வந்துட்டு அல்டிமேட்டாமா நல்லா டேஸ்ட்டாக இருக்குமாமா. அப்படி போட்டுக்கலாம். இல்லாட்டி இந்த பருப்பை போட்டுட்டு முட்டை இருக்குல்ல, அதையுமே உடச்சி நம்ம சேர்த்திக்கலாம். ஒரு குழம்பு மாதிரி நல்லா வெந்துடும். இப்போது டேஸ்ட் பார்த்தாங்க போல், உப்பு பத்தலை. ஸோ மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட்டு கிளறி விட்டு எடுத்து சூடு சாப்பாடில் போட்டு சாப்பிட்றலாம்.